பயணிகளின் கவனத்திற்கு.
ஒரு ரயில் சக்கரத்தின் எடை மிக அதிகமாக இருக்கும் என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் பத்து பேர் சேர்ந்து கூட அதை கைகளால் நகர்த்த முடியாது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்திய எஃகு ஆணையத்தின் கூற்றுப்படி ரயில்களின் இன்ஜின் மற்றும் பெட்டிகளில் வெவ்வேறு எடைகள் கொண்ட சக்கரங்கள் பொருத்தப்பட்டு இருக்கும். இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் சிறு தொலைவில் இயக்கப்படும் மெமோ, டெமோ ஆகிய புறநகர் பயணிகள் ரயிலில்தான் அதிக எடை சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அதாவது இந்த ரயில்களில் பொருத்தப்பட்டுள்ள ஒரு சக்கரத்தின் எடை நானூத்தி இருபத்தி மூன்று கிலோ ஆகும். இதற்கு அடுத்தபடியாக சாதாரண ரயில்களின் பெட்டியில் ஒரு சக்கரத்தின் எடை முன்னூத்தி எண்பத்தி நாலு முதல் முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு கிலோ வரை இருக்கும். சிவப்பு எல்ஹெச்பி ரயில் பெட்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள சக்கரங்களின் எடை முன்னூத்தி இருபத்தி ஆறு கிலோ வரை இருக்கும் என இந்திய எஃகு ஆணையத்தின் தரவுகள் கூறுகின்றன. ரயில்களுக்கு மூளையாக இருக்கும் இன்ஜின்களில் பொருத்தப்பட்டுள்ள சக்கரங்கள் பெட்டிகளின் சக்கரங்களை விட மிகவும் கடினமானது. இதன் எடை அதிகமாக இருக்கும். அதாவது டீசல் இன்ஜின்களில் சக்கரங்களின் எடை சுமார் ஐநூத்தி இருபத்தெட்டு கிலோ இருக்கும். மின்சார இன்ஜின்களில் சக்கரங்களின் எடை ஐநூத்தி ஐம்பத்தி நாலு கிலோ ஆகும். அதே வேளையில் மீட்டர் கேஜ் பாதையில் இயக்கப்படும் ரயில் சக்கரங்களின் எடை நூத்தி நாற்பத்தி நாலு கிலோ கொண்டதாக இருக்கும். ஒரு சாதாரண பைக்குகளின் விலையை விட ரயில் சக்கரங்களின் விலை அதிகமாக உள்ளது. இந்தியாவில் ரயில் சக்கரங்கள் அதிகளவில் உற்பத்தி செய்யப்படாததால் வெளிநாடுகளில் இருந்தே ரயில் சக்கரங்கள் பெருமளவில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதனால் ஒரு ரயில் சக்கரத்துக்கு மட்டும் ரூபாய் எழுபதாயிரம் செலவாகும் என்று ரயில்வே அமைச்சக அதிகாரிகள் கூறுகின்றனர். ஒரு ரயில் பெட்டியில் எட்டு சக்கரங்கள் உள்ளன. இப்போது பெரும்பாலான ரயில்களில் இருபத்தி நாலு பெட்டிகள் வரை பொருத்தப்படுகின்றன. அப்படியானால் இன்ஜினுடன் சேர்த்து இந்த இருபத்தி நாலு பெட்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள சக்கரங்களின் ஒட்டுமொத்த விலை எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.